வந்து தமிழ்நாட்டுக்கு நல்லா முடிஞ்சிச்சு. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா.
எலெக்ஷன் கமிஷன் தேர்தல் தேதி அறிவிச்சது தான் தாமதம். தமிழகத்துல எல்லா கட்சிகளும் பரபரப்பா செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. பிரச்சார களமும் சூடு பிடிக்க துவங்கி இருக்கு. இந்த முறை ஹெவி காம்படிஷன் இருக்கிறதால மக்களை கவர டிசைன் டிசைனா பிரச்சாரம் பண்ணணும்னு திமுக காரங்களுக்கு கட்சி மேலிடம் உத்தரவு போட்டிருக்கு. அந்த கட்டளைய கற்பூரம் மாதிரி கப்புனு புடிச்சுக்கிட்டாரு தலைமை கழக பேச்சாளர் சேலம் கோவிந்தன். இதுக்காக நிஜ குடுகுடுப்புக்காரங்களுக்கே டஃப் கொடுக்கிற மாதிரி தத்ரூபமா வேஷம் போட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு வராரு. இதுக்காகவே தனியா பயிற்சி எடுத்திருப்பாரு போல. அதே உடை, அதே நடை, அதே பாவனை, அதே ராகம். உடுக்கையையும் துல்லியமா அடிக்கிறாரு மனுஷன்.
நாட்டை காப்பாத்த, வீட்டை காப்பாத்த, புள்ளைய காப்பாத்த, தொழிலை காப்பாத்த, நாட்டை காப்பாத்த, வீட்டை காப்பாத்த, புள்ளைய காப்பாத்த, தொழிலை காப்பாத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினால தான் முடியும். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா.
குடுகுடுப்புக்காரங்க கெட்டப்ல சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில பழைய பஸ் ஸ்டாண்ட், மருதுபாண்டியர் நகர், நூறடி ரோடு பகுதியில தீவிரமா பிரச்சாரத்துல ஈடுபட்டாரு கோவிந்தன். மோடி மறுபடியும் ஆட்சிக்கு வந்தா அவ்வளவுதான். நீட் எக்ஸாம் கொண்டு வந்தது அவருதான். நம்ம பிள்ளைங்க யாரும் டாக்டர் இல்ல, கம்பவுண்டர் கூட ஆக முடியாது. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றான்னு அதகள பிரச்சாரம் பண்ணாரு கோவிந்தன்.
மோடி இன்னொரு முறை பிரதமரா வந்தா நம்ம வீட்டு புள்ள டாக்டரா மட்டும் கிடையாது, வாத்தியார் ஆக முடியாது, வக்கீல் ஆக முடியாது, இன்ஜினியர் ஆக முடியாது, கம்பவுண்டரா கூட ஆக முடியாது. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா.
உதயநிதி சொல்ற ஆளுதான் சிவகங்கை தொகுதி எம்பியா வர முடியும்னு கோவிந்தன் பிரச்சாரத்தை கண்டினியூ பண்ணாரு. அவர் என்ன பேசினாருன்னு மக்கள் கேட்டாங்களோ இல்லையோ, அவர் உடுக்கை அடிக்கிற ஸ்டைல ரொம்ப வியப்பா பார்த்தாங்க.
இந்த தொகுதியில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்றவர் தான் எம்பியா வருவார், வர முடியும். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. இந்த தொகுதியில அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சொல்றவர் தான் எம்பியா வருவார், வர முடியும். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா.